புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன் பெருவிழா வடக்கு ராஜ வீதியில் உள்ள நகரமன்ற தமிழ் செம்பல் சம்பத்குமார் அரங்கத்தில் முத்து மீனாட்சி மருத்துவமனை நிறுவனர் பெரியசாமி தலைமையில் முதல் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி கம்பன் கழக செயலாளர் மேனாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, மதுரை கம்பன் கழக தலைவர் சீதாராமன், தில்லி கம்பன் கழக நிறுவனர் தலைவர் பெருமாள், ராமேஸ்வரம் கம்பன் கழக தலைவர் முரளிதரன், கம்பன் அடிப்பொடி கணேசன் அவர்களின் பேத்தி கண்ணகி சுவாமிநாதன், கள்ளிப்பட்டி கம்பன் கழக தலைவர் கார்த்திகேயன் மற்றும் விழாவில் சென்னை இதழியலாளர் சாணக்கியா ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டே கம்பன் காட்டும் அரசியல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். முன்னதாக நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை கம்பன் கழக தலைவர் எஸ் ராமச்சந்திரன் வரவேற்புரை வழங்கினார். மேலும் கம்பன் கழகம் பொருளாளர் டாக்டர் கோவிந்தராஜன் மற்றும் செயலாளர் இலக்கிய சொற்பொழிவாளர் பாரதி உள்ளிட்ட கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு வார்த்தை நான் மாத்தி பேச மாட்டேன் ரங்கராஜ் பாண்டே. நான் கம்பனை பேசி அப்ப ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்காதோ. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் காமராஜர் பார்த்தோம், அவரே விட்டுட்டு போனாங்க. அப்ப நாளையில இருந்து நீ தான்.
நீங்க ஏதாவது ஒரு நல்லது பார்த்தீங்கன்னா அது வந்து என்னுடைய ஆசான் பெருங்கருணைக்கு சொந்தக்காரர் திரு அரசேந்திரன் அவர்களுக்கு சொந்தமானது. அவர் துப்பியதிலிருந்து நக்கியது நாலு நான் பேசினேன், அவ்வளவுதான். அவர் வந்து அப்படி போட்டதுல ஒரு நாலு எடுத்து நான் வந்து என்னால் முடிஞ்சதை நான் சொன்னேன். அது ஒரு கடல், அப்படியே நிறைய அந்த மாதிரி பெருங்கடல் நிறைய இருக்கிறாங்க. அவர்கள் அத்தனையுமே அவ்வளோ ஆச்சரியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய அறிவுக்கு அவ்வளவு எட்டவே இல்லை அப்படிங்கும்போது நான் எப்படி கொட்ட முடியும்? எனக்கு ஏதாவது வந்தால் தானே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கே அவ்வளோதான் வந்து சிற்றறிவு அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு அதை எப்படி ஷேர் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வந்து கம்பன் வந்து ஒரு பெரும் கவி, வந்து எல்லாத்துக்குமான ஒரு அடைக்கலம். ராமனை போலவே அந்த கம்பன் வந்து ஒரு மக்கள் கவி. கம்பனை பற்றி நம்ம நிறைய பேசலாம், எங்களோட ஆசான் சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து ஒரு